சொல்லுங்க.
Yeah.
உங்களோட கருத்தை சொல்லுங்க.
ஆ, ம- என்னுடைய பேர் அஹ், ஜெகேந்திர போஸ், வேலுப்பிள்ளை ஜெகேந்திர போஸ். அஹ், அஹ், இந்த பொது வேட்பாளர் விஷயத்துல கூடுதலாக ஈடுபட்டு வருகின்றோம். அஹ், நான் சொல்லக்கூடிய செய்தி என்னன்னு சொன்னால், அந்த ஜூலை இருபத்தி ஒன்றில் ஒரு சந்தர்ப்பம் கிடைத்திருக்கிறது. இரண்டு சொய் செய்திகளை உலகுக்கும் எங்களுக்கும் சிங்கள அஹ், தலைமைக்கும் சொல்வதற்கு அஹ், நல்ல ஒரு சந்தர்ப்பம் கிடைத்திருக்கிறது. அதில் முதலாவது செய்தி, அஹ், நாங்கள் உங்கள் எல்லோருக்கும் தெரியும், ஏழு அரசியல் கட்சிகளும் சிவில் சமூக பல அஹ், எண்பதுக்கும் மேற்பட்ட சிவில் சமூக அமைப்புகளும் கலந்துதான் இந்த பொது வேட்பாளரை நிறுத்தியிருக்கின்றோம். ஆகவே முதலாவது செய்தி, நாங்கள் ஒ- ஒரே குரலில் ஒற்றுமையாக நிற்கிறோம் என்பது அது முதலாவது செய்தி. இரண்டாவது செய்தி, நாங்கள் எங்களுடைய சங்கு சின்னத்துக்கு மட்டும் வாக்களிக்கிற அஹ், கருத்தை சொல்வதால் என்னத்தை சொல்லுகிறோம் என்றால், நாங்கள் அஹ், இனிமேலும் சிங்கள தலைமைகளை நம்பி வாக்களிக்க தயாரில்லை, உங்களை நிராகரிக்கிறோம் என்ற இரண்டு செய்திகளையும் முக்கியமாக சொல்வதற்காக அஹ், தமிழ் மக்கள் கூடிய ம- எவ்வளவு கூடியதாக வாக்குகள் அளிக்கணுமோ அவ்வளத்தை அளித்து சங்கு சின்னத்துக்கு வாக்களித்து அந்த அஹ், லட்ச- அஞ்சு லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்குகள் வந்து விழுந்தால்தான் எங்களுக்கு ஒரு பலம் இருக்கும் என்பதை எடுத்து காட்ட வேண்டும் என்று கூறிக்கொண்டு இந்த செய்தியை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.